ஆமா, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் மரியாதைக்குரிய திரு தொல் திருமாவளவன் அவர்கள் நான் முதலமைச்சராவதற்கு தகுதி இல்லையா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இது ஒரு நல்ல கேள்வி. அவர் இப்போது கூட்டணியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து தான் கேட்க வேண்டும். அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு ஸ்டாலின் தயாரா என்று அவர் கேட்க தயாரா என்று நான் கேட்கிறேன்.
காஞ்சிபுரத்துல ஒரு அஸ்வின்றவங்க படுகொலை செய்யப்பட்டாங்க.
திம்மசமுத்திரத்தில் சகோதரி அஸ்வினி அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார். கொடூரமான ஒன்று. தமிழ்நாட்டிலே எங்கு பார்த்தாலும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு. 80 வயது பெண்ணுக்கு கூட, மூதாட்டிக்கு கூட பாதுகாப்பு இல்லை. 8 வயது பெண்ணை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்துகிறார்கள். இவையெல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. tamilnadu அரசு கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. திம்மசமுத்திரத்தில் அஸ்வினியை வீட்டிலே நகைகளை திருடி கட்டையால் அடித்து பின் தலையிலே மரணம் அடைந்திருக்கிறார். ஆக அப்பாவிகளை கொன்று குவித்து அவர்கள் கடுமையான உழைப்பில் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய அவருடைய பொருள்களை, உடைமைகளை, பணத்தை திருடி கொண்டு போகிற இது போன்றிருக்கக்கூடிய கொள்ளை கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறி இருக்கிறது இந்த கையாலாகாத திமுக அரசு என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டுகிறது. இந்த எழுச்சி பயணத்தை பார்த்து ஒரு பக்கம் திமுக நடுங்குகிறது, இன்னொரு பக்கம் டெல்லி அண்ணாந்து வியந்து பார்க்கிறது. இது எடப்பாடியாருக்கு கிடைத்த வெற்றி.
தொடர்ந்து மற்ற கட்சிகள்லாம் வந்து கூட்டணிக்கு அழைக்கிறீங்க, மறைமுகமாகவும் நேரடியாகவும். ஆனா அதிமுக பலவீனமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பலம் பொருந்திய இயக்கம். நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லிவிட்டார், யாரையும் நான் தனிப்பட்டு கூட்டணிக்கு அழைக்கவில்லை என்று சொல்லி. ஆக ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. நம்முடைய பொது எதிரியாக இருக்கிறது யார்? சீமானுக்கு பொது எதிரி யார்? திமுக. தாவேக்காவுடைய தலைவர் நடிகர் விஜய்க்கு பொது எதிரி யார்? திமுக. இப்படி கட்சிகள் எல்லாம் இருக்கிறது. இப்படி இவர்களுக்கெல்லாம் பொது எதிரியாக இருப்பது திமுக. இப்படி பொது எதிரியாக இருக்கிற திமுகவை வீழ்த்துவதற்கு ஒன்றாக இணைவதுதான் ஒரு புத்திசாலித்தனம். அதுதான் ராஜதந்திரம். அந்த ராஜதந்திரத்திலே நீங்கள் எல்லாம் இணைய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் கோரிக்கை வைத்திருப்பாரே தவிர மற்றபடி வேறொன்றும் இல்லை.